ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் உன் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தத்தை கொண்டு வந்திருக்கிறேன். நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தத்தை நான் கொடுக்கப் போகிறேன். நல்ல அர்த்தம் உனக்கு வேண்டாமா? உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா? உன்னை விட்டு போனவர்கள் மீண்டும் உன்னிடம் வந்து சேர வேண்டாமா? இது எல்லாம் நடக்க வேண்டும் என்ற உன் மனதில் ஆசை இருந்தால் இப்போதே நான் சொல்வதை கேள். இது அனைத்துமே விரைவில் உனக்கு நிறைவேறப் போகிறது. ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி உனது வாயிற்கதவை தட்டப் போகின்றது. எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டவர்கள் இன்று அவர்களே வீழும் நிலைக்கு வந்துவிட்டார்கள். இழிவாக பொய்யுரைக்க ஆசைப்பட்டார்கள், அவரே அதற்கான கர்மாவையும் அனுபவித்தார்கள். முடியவில்லை, போதும் போதும் என்று கதறும் அளவுக்கு கர்மா அவர்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. அவர்கள் உனக்கு ஆபத்து உண்டாக்க நினைத்தும் அவர்களால் முடியாது, முடியவே இல்லை அவர்களால். இதற்கு எல்லாம் என்ன காரணம்? உன்னுடைய கர்ம பலன்கள். உன்னுடைய கர்மா அவர்கள் மூலம் கரைந்து உன் கர்மா அவர்களுக்கு சென்று விட்டது. உனக்கு நல்ல பலன் கிடைத்து விட்டது. கர்மா அனைத்துமே முடிந்து விட்டது. நான் உன்னுடன் இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் இனி ஈடுபட நீ நினைக்காதே. எனது அனுமதியின்றி யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. யார்தான் செய்வது? என்ன காரணம்? வேறு யாருமே இல்லையே உன்னை சுற்றி. நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் ஏன் நான் இடம் கொடுத்து வைத்திருக்கிறேன் என்று உன் மனதிற்குள்ளேயே நீ கேட்டுப்பார். இதை தவிர உனக்கு நம்பிக்கை இல்லை என் மீது. எதிலுமே முதலில் உன்னை மாற்றிக்கொள்ள நீ பழகிக்கொள். பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீ ஆச்சரியமாகத்தான் பார்ப்பாய். நான் உன்னை அழைக்கின்றேன், வருகிறாயா? நீ என்னை காண வர வேண்டும் என்ற ஆசை உன் மனதிற்குள்ளே நிறையவே இருக்கிறது. விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் என் ஆலயத்தின் படியில் காலை வைக்க முடியும். எப்போது உன் காலடி என்னுடைய ஆலயத்தில் படுகிறதோ அந்த கணமே உனது கர்ம பலன்கள் எல்லாம் முற்றிலுமே விலகிவிடும். உன் கஷ்டங்கள் அனைத்துமே உன்னை விட்டு ஓடி ஒளிந்துவிடும். நான் இருக்கின்றேன், எதற்கும் நீ கலங்காதே. நீ எந்த நொடி எப்போது அழைத்தாலும் உனக்காக நான் வருவேன். நீ பார்த்து கொண்டே இரேன். உன்னை நான் கோபுரத்தின் உச்சியில் வைத்து அமர வைக்கப் போகிறேன். அழகு பார்க்கப் போகிறேன். ஆனந்த கண்ணீர் நான் சிந்தப் போகிறேன். உன்னை அசைத்து பார்க்கிறவர்கள் என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம். நம்பிக்கையுடன் இரு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உனக்கு எந்த ஆபத்தும் வராத அளவுக்கு உன்னை சுற்றி நான் பாதுகாத்து கொண்டே இருப்பேன். நீ எங்கு போனாலும் நல்வாழ்க்கையை நான் உனக்கு கொடுப்பேன். நன்றாகவே இருப்பாய், நல்ல ஜெயமாக இருப்பாய். எதற்கும் நீ காரணம் காரியமெல்லாம் தேடாதே. நான் சொல்வதை மட்டுமே செய், நல்லது நடக்கும்.